Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
அமேசான் இணையதளத்தில் எக்ஸ்பாக்ஸ் என்ற விளையாட்டு கருவியை ஆர்டர் செய்த பெண்ணிற்கு விஷப்பாம்பு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆன்லைன் மூலம் பொருட்களை வாங்குபவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் பல நிகழ்வுகள் அவ்வப்பொழுது அரங்கேறி வருகின்றது. அந்த வகையில் பெங்களூருவை சேர்ந்த பெண் ஒருவர் அமேசான் இணையதளத்தில் விளையாட்டு கருவியை ஆர்டர் செய்துள்ளார். குறிப்பிட்ட நாளில் பார்சல் வந்துள்ளது. ஆர்டர் செய்தது வந்துவிட்டதாக மகிழ்ச்சியில் அந்த பெண் பார்சலை பிரித்து பார்த்தார். அப்பொழுது பாம்பு ஒன்று வெளியே எட்டி பார்த்துள்ளது. பார்சலில் டேப் ஒட்டப்பட்டு இருந்ததால் பாம்பு முழுமையாக வெளியே வர முடியவில்லை. இந்த பாம்பு அதிக விஷம் கொண்ட வகையை சேர்ந்தது என்று கூறப்படுகிறது. பார்சலில் பாம்பு வந்ததை பார்த்து அந்த பெண் முதலில் அதிர்ச்சி அடைந்தாலும் பிறகு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அதை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்தார். அமேசான் இணையதளத்தில் எக்ஸ்பாக்ஸ் என்ற விளையாட்டு கருவியை ஆர்டர் செய்த பெண்ணிற்கு விஷப்பாம்பு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்ட சம்பவம் ஆன்லைன் வர்த்தக பிரியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.